வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஜிஆர்டியில் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் நேற்று சரிஞ்சதோட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சரிவின் வேகம் தாக்கமும் அதிகமாக இருக்கு. இன்னைக்கு இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒன்பதாயிரத்தி எட்நூறு, இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒன்பதாயிரம் அப்படின்னு சரிவில் காணப்படுது. இதே கடந்த ரெண்டு நாட்களில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்குக்கு தங்கத்தோட விலை பதினைந்தாயிரத்தி எட்நூறு, இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை பதினாலாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படுற நேரத்தில் வெள்ளியோட விலையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு நான்காயிரம் சரிய சரிஞ்சு காணப்படுது. இந்த சரிவுக்கு முக்கியமான காரணமாக இந்திய பங்குச்சந்தை தொடர்ச்சியான ஏற்றத்தில் இருக்கிறது காணப்படுது. அதே வேளை உலக சந்தையில தங்கத்தோட விலை தொடர் சரிவில் காணப்படுறது முக்கியமான காரணங்களாக பார்க்கப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை மீண்டும் நம்மளுக்கு வந்து நல்லா கிடுகிடுன்னு சரிஞ்சு ஒரு கிராம் நம்மளுக்கு நூறு ரூபாயாக காணப்படுது. இதே வேளை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையில மேலும் சரிவுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எண்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுலேருந்து தொண்ணூற்றி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் வரவிருக்கும் வாரத்தில் வெள்ளியோட விலை கடுமையான சரிவை இந்த வாரம் போலவே தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபாயாக காணப்படுது. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட வரல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ரெண்டாயிரத்து முந்நூற்றி பன்னெண்டு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான சரிவில் காணப்படுது. நேற்று அறுபத்தி மூன்றாயிரம் காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாளில் அறுபத்தி ரெண்டாயிரம் வந்திருக்கு. இது மேலும் சரிஞ்சு நம்மளுக்கு வந்து வரவிருக்கும் வாரத்தில் ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதே வேளை நம்ம வந்து அடுத்து இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூத்தி நாற்பது ரூபாயா காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்து நூத்தி இருபது ரூபாயா இருக்கு. இது எந்த நேரத்துலையும் நம்மளுக்கு ஐம்பத்தி ஆறாயிரத்து தொடர்றதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்க வேலையில இது மேலும் நம்மளுக்கு வந்து எந்த ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூத்தி ஐம்பதுல இருந்து அதிக அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக சரிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த வாரத்தோட முடிவு வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில தங்கத்தோட விலை பெரிய சரிவிலேயே முடிஞ்சிருக்கு. அதனால வந்து இதோட தாக்கம் வந்து வரவிருக்கும் வாரத்திலையும் நம்மளுக்கு வந்து தெளிவாக பெருசாக தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இந்திய பங்குச்சந்தை எழுபத்தி ஏழாயிரம் புள்ளிகளை காணப்பட்டது. விறுவிறுன்னு உயர்ந்து இப்போ எண்பத்தி ரெண்டாயிரம் புள்ளிகளை மேலே கடந்துருச்சு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் எட்நூறு ஆயிரம் புள்ளிகள் அப்படின்னு உயர்ந்து காணப்படுது. இந்திய பங்குச்சந்தை மீண்டும் நமக்கு இன்று எட்நூத்தி ஐம்பது புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இந்த வாரத்தில் இந்திய பங்குச்சந்தை ஏற்றம் பெற்று வரும் நிலையில் இப்படி ஏற்றங்களை பெற்று வரும் காரணத்தால் இதை சார்ந்து வருகின்ற வாரத்தில் நமக்கு தங்கத்தின் விலை இப்பொழுது சரிந்தது போலவே மிக கடுமையான சரிவுகளை தொடர்ச்சியாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே உள்ளது. இதனால் நாம் வருகின்ற வாரத்திலும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் பெரிய சரிவுகளை எதிர்பார்க்கலாம்.